தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காணொளி வந்து ஒரு விழிப்புணர்வு காணொளியாக இருக்க போகுது. அதாவது அண்மையில் நடந்த சம்பவங்கள் வந்து சில பேரை அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கும். அதாவது வந்து ஒரு பெற்ற தாயை வந்து நாற்பத்தஞ்சு நாள் மதிக்கத்தக்க ஒரு குழந்தையை வந்து கொலை செய்த அந்த ரீதியில் வந்து சந்தேக நபராக கைது செய்யப்பட்டேன்னு சொல்லி பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம். இது ஏன் இப்படி நடக்குது, இது வந்து அதாவது ஒரு இது இந்த உண்மையான விஞ்ஞானபூர்வமான விளக்கம் என்ன, இதுகளை பற்றி தான் இந்த காணொளி பேச போகுது. அதாவது போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன், அதாவது பிரசவத்துக்கு பின்னரான மன அழுத்தம் என்றதை பற்றி தான் இந்த காணொளி பார்க்க போறீர்கள். காணொலியை பார்க்கிற அனைத்து பெண்களும் அல்லது உங்களோட குடும்பஸ்தர்கள் அனைவரும் இதை பகிர்ந்து இந்த சமூக மட்டத்தில் வந்து இது தொடர்பான ஒரு விழிப்புணர்வை பகிர்வதற்காக நான் இந்த காணொலியை உருவாக்குறேன். எனவே அனைவருக்கும் இதை பகிர்ந்து ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பிரசவத்துக்கு பின்னரான செயல்முறையில வந்து பெண்களுக்கு உடற்தொழிலியல் சார்ந்த ஹோர்மோன்கள் என்று சொல்லப்படுற நாங்கள் படிச்சிருப்போம் காப்போதா சாதாரண தரத்துல. அந்த ஹோர்மோன்களின் அளவுகள் வந்து மாறுபடும். அதாவது உண்மையாக பெண்களின் துணைப்பாலியல்பு காரணமான ஈஸ்ட்ரோஜன், புரோஜெஸ்ட்ரோன் போன்ற ஹோர்மோன்கள்ல வந்து சடதியான வீழ்ச்சி ஏற்படும். அதே போல தைராய்டு சுரப்பியால சுரக்கப்படுற ஹோர்மோன்கள், மூளையினது கபச்சுரப்பியால சுரக்கப்படுற ஒரு இந்த நேரம் மட்டும் சுரக்கிற ஒரு ஹோர்மோன் லெவல், அந்த பேலன்ஸ் இம்பேலன்ஸால வந்து அந்த சமநிலையற்ற தன்மைகளால வந்து பெண்களின் மனோ ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல்வேறு மாற்றங்கள் வந்து நிகழும். இதுல வந்து முக்கியமா வர்றதுதான் குழந்தைக்கு பிறந்த பிறகு ஏறத்தாழ பதினைந்து வீதமான பெண்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வாரது. குழந்தையை பெற்ற பிறகு பிரசவத்துக்கு பின்னரான மன அழுத்தம். அதாவது இது வந்து அறிகுறிகளை பார்த்தோம்னா அவை வந்து எல்லாத்துக்கும் வந்து எரிஞ்சு விழுவினம், அதாவது இரிட்டபிலிட்டியா இருப்பினும், கோபப்படுவினம், பதற்றமா இருப்பினும், ஆங்ஸைட்டியா இருப்பினும். அதே போல அவைக்கு வந்து நித்திரையில வந்து குழப்பம் இருக்கும். சரியா நித்திரை கொள்ள மாட்டினோம், பிள்ளை அழுதா இல்லாம அதை கவனிக்க மாட்டினோம், பிள்ளையை பார்த்தாலே அவை வந்து எரிஞ்சு விழுவினம். இப்படியான அறிகுறிகளை தான் சொல்றது போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் சொல்லி. இது வந்து சாதாரணமான ஒரு விஷயம்தான். ஆனா வந்து இதை வந்து நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது வந்து ஃபேமிலியில இருக்கிற மேல் பார்ட்டிசிபேஷன், அதே மாதிரி ஃபேமிலி சப்போர்ட் இல்லாதால அதை எப்படி தடுக்கலாம்னு சொல்லி நாங்கள் இந்த காணொலியில பார்ப்போம். இதுல வந்து மெயினா வந்து மூட் ஸ்விங்னு சொல்றது அது எப்படின்னா இந்த மைண்ட் வந்து அடிக்கடி மாறும். இப்போ ஒரு விஷயத்தை செய்ய சொல்லுவினம், பிறகு ஏன் அதை செய்வான்னு யோசிப்பினம். இல்லை ஒரு பொருளை கொண்டு அதில் வைக்க சொல்லுவினம், பிறகு ஏன் அதை வைக்க ஏன் அதை வச்சேன்னு கேட்பினம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து அவைக்கு பிடிச்ச விஷயங்களை நாங்கள் செய்து கொண்டாலும் வந்து அது வந்து அவைக்கு தவறாக விளங்கும். அது வந்து மூட் ஸ்விங், அடிக்கடி இந்த மனம் வந்து ஸ்விங்ன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், போலிங்ல அது மாறிக்கொண்டே இருக்கும். இது வந்து சாதாரணமான ஒரு நிகழ்வு தான். இதை வந்து புரிஞ்சு கொள்ள வேணும். அந்த வீட்டில் இருக்கிற ஆட்கள் அதுக்கு நிறைய ஒத்துழைப்புகளை வழங்க வேணும். இப்ப இப்பத்தியான காலத்து ஆண்களா கூட மேல் பார்ட்டிசிபேஷன், அதாவது ஆண்கள் ஒத்துழைப்பு கூடவா முந்தி கூடவான்னு சொன்னா உண்மையா இப்பத்திய படியில் வந்து இந்த கிளினிக்குகள் அதுகளை நாங்கள் அது தொடர்பாக வேலை செய்ய வந்து பார்க்க அதை நிறைய பேர் வாராங்க அந்த தங்களோட பிள்ளைகள் அக்கறைகள்னு சொல்லி சொல்லி கூட இப்போதையான இருக்கிற ஜெனரேஷன் உண்மையா அதை தப்பா சொல்லக்கூட நிறைய பேர் அதை அக்கறையா வந்து கேட்கினம், சொல்ற விஷயங்களை மிட்வைஃபாக்கள் சொல்ற விஷயங்களை வந்து கேட்கினம், நிறைய பேர் வரியினம். அப்படி இருந்தும் சில இடங்கள்ல இப்படியான விபரீதங்கள் வந்து நடந்துடுறது. ஒரு சிறிய அளவு பெர்சன்டேஜ் வந்து ஒரு கம்யூனிட்டியில ஒரு ரிப்போர்ட்டிங் இருக்கும், இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறது வளமே. ஆனா இது வந்து தவிர்க்கக்கூடியது. இதுல வந்து இதை தவிர்க்கிறது வந்து சரியான சுகம் எப்படி என்று சொன்னால், சரியான நித்திரையை வந்து நாங்க திட்டமிடணும். ரெகுலரா வந்து நாங்க ஸ்லீப் பண்ண வேணும். பிரசவத்துக்கு பின்னர் பாத்தீங்கன்னா ரெண்டு மணி அளத்துக்கு ஒரு தடவை வந்து குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ண வேணும், அது அறிவுறுத்தி இருப்பினும் குழந்தைகளும் அதால நித்திரை குழப்பம் ஏற்படும். பொதுவா குழந்தைகள் வந்து இரவுல விழிச்சிருப்பினும் அப்ப இந்த நேரங்களில் நாங்கள் என்ன செய்வோம்னா, குழந்தைகள் நித்திரை கொள்ற நேரத்துல நாங்கள் முழிச்சிருந்து எங்கட வேலையில பார்த்து கொண்டிருப்போம் அல்லது போனை பார்த்து கொண்டிருப்போம். அப்ப நித்திரையை திட்டமிட வேணும். நித்திரை எப்படி திட்டமிட வேணும்னா பிள்ளை நித்திரை கொள்ளைக்கு அம்மாவும் நித்திரை கொள்றது நல்லது. வீட்டுல வர விசிட்டர்ஸால வந்து இந்த டிப்ரெஷன் வந்து பயங்கரமா கூடும். ஏனென்றா இப்ப எங்கட கிராமிய வாழ்க்கை முறையில வந்து இப்ப ஒரு குழந்தை கிடைச்சிட்டுதுன்னு சொன்னா கும்பல்ல கோவிந்தாண்டு நிறைய பேர் அந்த வீட்டுக்கு வந்து கொண்டிருப்பினும். வந்து கொண்டு இருக்கிறதால வந்து அந்த அம்மாவும் பிள்ளையும் வந்து பிஸி ஆயிடுவினம். அந்த அதோடைய மினக்கெட்டு கொண்டிருக்கிறதால நித்திரைகள் அவைந்த ஓய்வுகள் வந்து சரியான முறையில பேணப்படாது. அதாலேயும் வந்து டிப்ரெஷன் ஆகும். அப்ப விசிட்டர்ஸை வந்து ரெகுலர் பண்ணணும். இது வந்து எங்கட கலாச்சாரத்துக்கு கொஞ்சம் கடினமான விடயம், வாராக்களை வராதுன்னு சொல்ல இயலாது. ஆனா நாங்க திட்டமிட வேணும் எப்ப நித்திரை கொள்ள போறோம் என்று. அடுத்து உடற்பயிற்சி வந்து சரியான முக்கியமா இருக்க போது எல்லா மன அழுத்தத்துக்குமே உடற்பயிற்சி ஒரு தீர்வாக அமையும். அப்ப அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். அடுத்தது வந்து மேல் பார்ட்டிசிபேஷன் அல்லது யாராவது அம்மாவோ வேண்டிய உறவினர்களோ வந்து வேலைகளை பகிர வேணும். ஏனென்றால் இந்த நேரம் வந்து நித்திரையும் இல்லாதால சரியா வந்து அந்த அம்மா வந்து களைப்படைஞ்சிருப்பா. அப்ப அதை வந்து நாங்கள் வேலைகளை வேலை பகிர்வுன்றதன் மூலமாக வந்து செய்யலாம். வீட்டில் அப்பா வந்து உடுப்புகளை துவைச்சு கொடுக்கலாம், அல்லது குழந்தையை வந்து கொஞ்ச நேரம் வச்சிருந்து கொண்டு அம்மாவை நித்திரை கொள்ள விடலாம். இப்படியான விஷயங்களுக்கெல்லாம் இதை தவிர்க்கலாம். இதை நாங்கள் தவிர்க்க இதை நாங்கள் செய்யாட்டில் வந்து இப்படியான குழந்தைகளை வந்து தாய்மார் அடிச்சு கொள்ற நிகழ்வுகள், அதே மாதிரி அவைக்கு ஏதாவது செய்கிறது குழந்தைகளுக்கு, இப்படியானது வந்து எங்களோட சமூகத்துல நடந்து கொண்டு தான் இருக்கும். ஆனா எங்கட கலாச்சாரத்துல பொறுத்த வரையில வந்து இப்ப கொஞ்சம் தனி குடும்பங்கள் வருது. பொதுவா வந்து வீட்டுல யாராவது ஒரு வயது போனாக்களோட உதவிகள் இருக்கும். அப்ப இப்படியான நிகழ்வுகளை வந்து அதையும் வந்து இதுல இன்வால்வ் ஆகி செய்யறதால வந்து தவிர்க்கப்படுது என்றது தான் இந்த இடத்த சொல்ல வேணும். இதுல வந்து பிள்ளை பொதுவாக பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு தான் அவை செய்வினம் இல்லை, சில தாய்மார் வந்து தங்களுக்கு ஏதாவது செய்து விட்டுருவினம், அப்படியான நிகழ்வுகளும் இருக்குது. அதான் போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் இருக்கிறதால அது பிள்ளையை எந்த விதத்தில் பாவிக்குமெண்டா பிள்ளைகளோட எதிர்கால கற்றல் செயல்முறைகள், லேர்னிங், ஒரு சூழலை புரிஞ்சு கொள்ற தன்மை, பிள்ளைக்கும் அம்மாக்குமான கனெக்டிவிட்டி, அதுகள் எல்லாம் பாதிச்சு வந்து இப்படி வளர்ற ஒரு குழந்தை வந்து எதிர்காலத்துல ஒரு தவறான வழியில போறதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்குது. அப்போ போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் தானேன்றது நாங்கள் விட்டுட்டு இருக்கக்கூடாது. இதை வந்து ஒரு முக்கியமான கரிசரணை எடுத்து இதாண்ட வேணும். இதுக்குரிய சிகிச்சையை பார்த்தோம்னா என்னன்னு சொன்னா, நார்மலா இந்த தடுப்பு முறையில செய்தா சரி, சரியா நித்திரை கொண்டு வேலைகளை பகிர்ந்து இதென்றால் சரி. அப்படி இல்லாட்டியும் வந்து உளவள வைத்தியருடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்றது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அப்ப எனவே வந்து இந்த போஸ்ட்பார்ட்டம் டிப்ரெஷன் எங்களோட சமூகத்துல வராம இருக்கிறதுக்காக இந்த காணொலியை கேள்விப்படுற எல்லாரும் வந்து உங்களோட சமூக மட்டத்தில் இதை பரப்பி விடுங்க. மீண்டும் இன்னொரு நல்ல விழிப்புணர்வு காணொலியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.